ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நாங்கள் உங்களை அன்போடு வரவேற்கிறோம். அஹ், ஐந்து மாதங்கள் முடிந்து இந்த ஜூன் மாதத்திலையும் முதலாம் தேதியிலே தேவன் நம்மளுக்கு தந்த இந்த நாள் நாளை நம் தேவனுடைய கரத்திலே நாம் ஒப்பு கொடுப்போம். இந்த மாதம் முழுவதும் தேவன் நம்மளை ஆசீர்வதித்து அவருடைய கிருபையினாலே இரக்கத்தினாலே நம்மளை வழி நடத்துவார். இப்பொழுதும் நாம் ஒரு பாடலை பாடி நாம் தேவனை ஆராதிக்க போகிறோம். அவருடைய நாமத்தை நாம் சேர்ந்து மகிமைப்படுத்துவோம். ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கூர்ந்தாரே என்ற பாடலை நாம் எல்லாரும் சேர்ந்து பாடுவோம். ஆமென். ஹல்லேலூயா. ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்தீரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்தீரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. காலை மாலை எல்லாம் வேளையிலும் என்னை நடத்தும் உம் கரங்கள் நான் கண்டேன். தேவை பெருகும் போது சிக்கி தவித்திடாமல் உதவும் உம் கரங்கள் நான் கண்டேன். காலை மாலை எல்லாம் வேளையிலும் என்னை நடத்தும் உம் கரங்கள் நான் கண்டேன். தேவை பெருகும் போது சிக்கி தவித்திடாது உதவும் உம் கரங்கள் நான் கண்டேன். எல்லா நெருக்கத்திலும் என்னை வீழாமல் காக்கும் அன்பின் நல்ல கர்த்தரே. எல்லா நெருக்கத்திலும் என்னை வீழாமல் காக்கும் அன்பின்
நல்ல கர்த்தரே. ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. நல்ல எபினேசரா என்னை நடத்தி வந்தீரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. நல்ல எபினேசரா என்னை நடத்தி வந்தீரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த வேளை மீட்கும் உம் கரங்கள் நான் கண்டேன். வாடி நின்ற வேளை மடிந்திடாது என்னை தாங்கும் உம் கரங்கள் நான் கண்டேன். மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த வேளை மீட்கும் உம் கரங்கள் நான் கண்டேன். வாடி நின்ற வேளை மடிந்திடாது என்னை தாங்கும் உம் கரங்கள் நான் கண்டேன். எந்தன் மாறாவின் வாழ்வை மதுரமாய் மாற்றும் அன்பின் நல்ல கர்த்தரே. எந்தன் மாறாவின் வாழ்வை மதுரமாய் மாற்றும் அன்பின் நல்ல கர்த்தரே. ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. நல்ல எபினேசரா என்னை நடத்தி வந்தீரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. நல்ல எபினேசரா என்னை நடத்தி வந்தீரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே.
ஆமென். நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். ஹல்லேலூயா. இந்த மாதம் முழுவதும் ஆண்டவரே எங்களை நாங்கள் உம்முடைய கரத்திலே நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீங்கள் எங்களுடைய குடும்பங்கள், எங்களுடைய அப்பா சபையில் உள்ள எல்லா குடும்பங்களையும் அப்பா உம்முடைய நாங்கள் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீங்கள் எங்கள் கூட இருங்க அப்பா. நீங்கள் எங்களை வழி நடத்துங்க. நீங்கள் எங்கள் அப்பா, நீங்கள் எங்களுக்கு பலனாக இருங்க. நீங்கள் எங்களுக்கு சகாயராக இருங்கப்பா. நீங்கள் எங்கள் கூட இருக்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இந்த ஐந்து மாதங்கள் இந்த வருடத்தில் நீங்கள் எங்களை காத்தீங்க, அதுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா அப்பா. இந்த மாதமும் அப்பா, இந்த ஜூன் மாதத்துலையும் அப்பா நீங்கள் எங்கள் கூட இருங்க. நீங்கள் எங்களை வழி நடத்துங்கப்பா. நாங்கள் எங்கெல்லாம் போகிறோமோ அப்பா, நாங்கள் உங்களை வெளிப்படுத்த, உங்களை அப்பா நாங்கள் ஏசப்பா வெளியே கொண்டு வர நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்பா. கனி உள்ள வாழ்க்கை வாழ எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. நீங்கள் அப்படி உதவி செய்கிறதுக்காய் நாங்கள் உம்மை நன்றி உள்ள இருதயத்தோடு நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. அப்பா இந்த வேலையை எங்களை ஆராதிக்க வைத்தீங்க, அதுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா வசனத்தை கேட்கும்பொழுது அப்பா உம்முடைய கிருபை எங்களோடு கூட பேசட்டும். நீங்கள் அப்படி பேச போறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு மூலம் ஜெப கேளு பிதாவே, ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நாங்கள் உங்களை வாழ்த்துகிறோம். இந்த மாதத்துக்கான வேத வசனம் மத்தேயு இருபத்தொன்று பதினெட்டு பத்தொம்போது. நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். காலையிலே அவர் நகரத்துக்கு திரும்பி வருகையில் அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது வரி வழி அருகே ஒரு அத்தி மரத்தை கண்டு அதனிடத்தில் போய் அதிலே இலைகள் மட்டுமே அன்றி வேறு ஒன்றும் காணாமல் இருந்தார். ஆமென். தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிற ஒரு காரியம் இந்த மாதத்திலே நாம் இன்னும் தேவனுக்காய் அதிகமாய் கனி கொடுக்கிற ஜீவியத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். நம்மளுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நாம் இன்னும் தேவனுக்காய் அதிகமாய் கனி கொடுக்க அவர் விரும்புகிறார். நம்ம நம்ம அதிகமாய் தேவனை தேடுகிறோம். நாம எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் நம் தேவனை தேடி அவரை நாடி வருகிறோம். நம்ம இங்க வந்து ஆராதிக்கிறோம். நம்ம கைகளை உயர்த்தி ஆராதிக்கிறோம், கைகளை தட்டி ஆராதிக்கிறோம். அவருக்கு நம்மளுடைய முழு பலத்தை செலுத்தி நம் சத்தமாய் அவரை ஆராதிக்கிறோம். ஆனால் வேதவசனம் சொல்லுகிறது, மனுஷன் அவன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ அவர் இருதயத்தை பார்க்கிறார். அவர் உள்ளான கிரியைகளை அவர் வேறறுத்து பார்க்கிற தேவன் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆகவே இந்த மாதத்திலே தேவன் நம்ம இடத்துல அவர் இந்த வேத வசனத்திலே நம்ம வாஸ்தது வாஸ்த மாதிரி நம்ம பார்க்கிறோம். தேவன் பசியோடு அவர் அந்த அத்தி மரத்தை நோக்கி பார்த்தாராம். அப்பொழுது தேவனுடைய ஒரு பெரிதான ஒரு பசி என்னவென்றால் அவர் கனியை தேடி வருகிற தேவன். அவர் கனிகளுக்காக அவர் அவர் பசியோடு நம்மளை நோக்கி பார்க்கிறார். ஆனால் நம்மிடத்திலே அந்த கனிகள் குறைவாக காணப்படுகிறது. அந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம், அந்த மரத்திலே இலைகள் மாத்திரம் காணப்பட்டதாம். இலைகள் நிறைந்து காணப்பட்டது. அப்படி என்றால் அது செழிப்பாக காணப்பட்டது, அதை சுற்றிலும் இலைகளாக இருந்தது. ஆனால் அதிலே கனி ஒன்றும் இல்லை. நம்ம ஜீவிதத்துல கூட இந்த வசனத்தை நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையிலே ஒருவேளை செழிப்பு இருக்கலாம், ஒருவேளை நம்மளுக்கு தேவையான எல்லாம் இந்த உலகத்திலே நம்மளுக்கு தேவன் கொடுத்திருக்கலாம், ஈவாய் கொடுத்திருக்கலாம். ஆனால் அது இல்ல வாழ்க்கை. நம்மளுடைய ஜீவிதத்திலே அவர் அதிகமாய் எதிர்பார்க்கிற ஒரு ஒன்று என்னவென்றால் அது கனி. அந்த கனியை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அது அன்பு, நீடிய பொறுமை, அது சாந்தம் என்று சொல்லி ஒன்பது வகையான கனிகளை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அப்பொழுது அந்த கனிகள் நம்மளுடைய வாழ்க்கையிலே, நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே அது அதிகமாய் பெருகும்படியாய் இந்த மாதத்திலே தேவன் எதிர்பார்க்கிறார். அதே போல நாம் பார்க்கிறோம், நம்மளுடைய சந்ததிகள் எப்படிப்பட்ட சந்ததிகளாய் மாறிவிட்டது என்றால் அந்த கனியை குறித்து அவர்களுக்கு ஒரு கவலையற்ற ஒரு சந்ததியாய் அது மாறிவிட்டது. அதை நாம் எப்படி பார்க்கிறோம் என்றால், அந்த பிள்ளைகள் வளர்கிற வளர்கிற அந்த வளர்த்தி, அவங்கள் போய் அவர்களுடைய பேச்சு, அவர்களுடைய பழக்க வழக்கங்களை நாம் பார்க்கும் பொழுது தேவனுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லாதது போல காணப்படுகிறது. ஆகவே நாம் இந்த மாதத்திலே தேவனிடத்திலே நாம் ஒரு தீர்மானம் எடுத்து, பெற்றோர்கள், நம்ம பெரியவர்கள் முதலாவது தேவனிடத்திலே தீர்மானம் எடுத்து, தேவனே நான் உமக்குள்ளாய் நான் கனி உள்ள வாழ்க்கை முதலாவது நான் வாழ வேண்டும். என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நான் கனி உள்ள ஜீவிதம் நான் செய்ய வேண்டும். என்னுடைய சபையிலே மாத்திரமல்ல, என்னுடைய வேலை ஸ்தலத்திலே, நான் படிக்கிற இடத்திலே, நான் எங்கெல்லாம் போகிறேனோ அந்த இடத்துல என்னுடைய கனிகள், நான் நீங்க எனக்கு கொடுத்திருக்கிற கனிகள் அங்க வெளிப்படணும். நாங்கள் உம்மை போல நாங்கள் மாற நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் என்று சொல்லி நாம கேட்க வேண்டும். நம்ம நீதிமொழிகள்ல அழகான ஒரு வசனம் போட்டிருக்குது. நீதிமொழிகள் முப்பது பதினொன்னு பன்னெண்டு இப்படியாக போட்டிருக்குது. தங்கள் தகப்பன் தங்களை தகப்பனை சபித்து தங்களுடைய தாயை ஆசீர்வதியாமலும் அவர்கள் இருக்கிறார்கள். தங்களுக்கு இருதயத்துக்கு தோண்டி நல்லதாய் தோன்றுகிறதே அவர்கள் செய்கிறார்கள் என்று போட்டிருக்கிறது. ஆமென், ஹalleluya, ஹalleluya. நம்மளுடைய சந்ததி எப்படியாய் மாறிவிட்டது என்றால், அவர்கள் தகப்பனை சபிக்கிறார்கள், தாயை ஆசீர்வதியாமல் அவர்களை ஈளனம் பண்ணுகிறார்கள். ஆமென், ஹalleluya. அவர்களுடைய இருதயத்துக்கு என்ன தோன்றுகிறதோ அதையே அவர்கள் செய்கிறார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆமென், ஹalleluya. அப்பொழுது நாம் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய சந்ததி அது தேவனுக்கு முன்பதாக அவர்களுக்கு இருதயத்துக்கு ஏற்ற பிரகாரமாய் அல்ல, தேவனுக்கு ஏற்ற பிரகரா பிரகாரமாய் அவர்கள் மாற வேண்டும் என்று சொல்லி நாம் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். அப்பொழுது நாம் இன்றைக்கு நம்மளுடைய இந்த வேத வசனத்தின் மூலமாய் நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்னா, நம்ம இந்த மாதம் முழுவதும் நம்ம போகிற இடத்துல தேவனை வெளிப்படுத்த வேண்டும், நம்மளுடைய வீட்டில தேவனை வெளிப்படுத்த வேண்டும். எப்பொழுதெல்லாம் நம்ம கனியற்ற வாழ்க்கை நம்மளுக்குள்ளாய் காணப்படுகிறதோ அந்த நேரங்களில் எல்லாம் நாம் தேவனுடைய
வசனத்துக்கு மூலமாய் நம்மள நம்மளை திருத்தி நாம அதுக்கு நேராக மறுபடியுமாய் கடந்து சென்று நம்மளை ஆராய்ந்து அறிந்து அதற்கு ஒற்றபடி நம்ம மாற நம்மளை ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்மளுடைய குடும்பத்தை நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். இன்னொரு ஒரு வசனத்தை கூட நம்ம வாசிக்கலாம். அது தீத்து ஒன்னு பதினாறுல இப்படியா போட்டிருக்குது. தீத்து ஒன்னு பதினாறு, அது இப்படியாய் சொல்லுகிறது, அவர்கள் அவர்கள் தேவனை அறிகிறோம் என்று சொல்லியும் அவருக்கு ஏற்றபடி நடவாமல் அவர்கள் இருக்கிறார்களாம். ஆமென், ஹல்லேலூயா. அந்த வசனம் அழகாய் போட்டிருக்கிறது. தீத்து ஒன்னு பதினாறு, அவர்கள் நாங்கள் தேவனை அறிகிறோம் என்று சொல்கிறார்கள், ஆனால் அவர்களுடைய கிரியை அது வேற விதமாய் இருக்கிறது என்று போட்டிருக்கிறது. அது எப்படியாக மாறிவிட்டது என்றால், அவர்கள் போகிற நம் போகிற இடங்கள் எல்லாம் தேவனுடைய கிரியை வெளிப்படுத்த முடியாமல் நம்மளுடைய மாம்ச கிரியை அங்க வெளிப்படுகிறதாய் காணப்படுகிறது. அந்த இடத்துல எல்லாம் தேவனுக்கு அது நாமத்தின் மகிமை அல்ல, அது தேவனுக்கு தூஷணத்தை அது உண்டாக்குறதாய் காணப்படுகிறது. அப்பொழுது இந்த மாதத்துல நம்ம ஒரு தீர்மானம் எடுக்க போகிறோம். நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய பிள்ளை, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, முதலாவது நம்ம பெற்றோர்கள் நம்ம இந்த விஷயத்துல நம்ம மாறும் பொழுது என்னுடைய பேச்சு, என்னுடைய பிள்ளைகளுக்கு முன்னாடி நான் எப்படி பேசுகிறேன், என்னுடைய என்னுடைய எல்லா விதமான இந்த உலகத்தின் காரியங்கள்ல நான் எப்படி எங்களுக்கு பிள்ளைகளுக்கு முன்பதாக நான் ஒரு முன்மாதிரியாய் நான் இருக்கிறேன், தேவனுக்கு கனி உள்ள வாழ்க்கையாய் நான் எப்படி வாழ்கிறேன் என்பதை நாம் அவர்களுக்கு வாழ்ந்து காமிக்க வேண்டும் என்று நாம் இந்த வசனத்திலிருந்து நாம படிக்கிறோம். ஆகவே நம்ம எல்லாரும் இந்த மாதத்துல நம்ம ஒரே ஒரு தீர்மானம் எடுக்க போறோம். தேவன் பசியோடு எதிர்பார்க்கிற ஒன்று கனி. ஹல்லேலூயா. ஆனால் அந்த கனி உள்ள வாழ்க்கை இல்லாதபடியினால நம்மளுக்குள்ள அநேக பிரச்சனை, அநேக போராட்டங்கள், அநேக சோர்வு உண்டாகிறது. ஆனால் நம் இந்த மாதத்துல நாம் ஒரே ஒரு தீர்மானத்தை, நாம் ஒரு ஒரே ஒரு தீர்மானத்தை நம்மளுடைய இருதயத்திலே நாம் எடுக்க வேண்டும். நான் தேவனுக்கு முன்பதாக கனி உள்ள வாழ்க்கை நான் வாழுவேன். ஆமென், ஹல்லேலூயா. தேவன் இந்த வசனங்களை அவர் ஆசீர்வதிப்பாராக. அது உங்களுடைய வாழ்க்கையில அது கிரியை செய்வதாக. நாம் எல்லோரும் கண்களை மூடி இந்த வசனத்தின் அடிப்படையில நாம் ஜெபிக்க போகிறோம். நாம ஒப்பு கொடுக்க போகிறோம். தேவனே, நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன், என்னுடைய பிள்ளைகளை நான் ஒப்பு கொடுக்கிறேன், என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நான் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, நீங்க ஆட்கொள்ளுங்கப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே கனி உள்ள வாழ்க்கை அதிகமாய் பெருகட்டும். எங்களிலே இலைகள் அதிகமாய் இருக்கிறது. எங்களுக்கு ஆசீர்வாதம் அநேகம் உண்டு. நாங்கள் கேட்கிறது எல்லாம் நாங்கள் எங்களுக்கு கிடைக்கிறதப்பா. நாங்கள் கேட்காமலேயும் எங்களுக்கு கிடைக்கிறதப்பா. ஆனால் எங்களிடத்திலே கனி இல்லாமல் நாங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் இந்த வேதவசனம் சொல்லுகிறது, ஹல்லேலூயா, மனுஷகுமாரன் வரும்பொழுது அவர் கிரியைகளுக்கு தக்க பலனை அவர் ஹல்லேலூயா நம்மளுக்கு கொடுக்கிறாராம். ஹல்லேலூயா. ஆகவே என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்பா, எங்களுடைய குடும்பத்திலே நாங்கள் உமக்கு ஏற்ற கனிகளை அப்பா, உங்களுக்கு உகந்த கனிகளை நாங்கள் கொடுக்கும்படியாய் எங்கள் சபைகளை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம், எங்கள் பிள்ளைகளை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம், எங்க அப்பா அம்மாவை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஹல்லேலூயா. எங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இந்த வசனம் ஜனங்களுக்குள்ளாய் கிரியை செய்யட்டும். இந்த வசனத்தின்படி இந்த மாதத்திலே அவர்களுடைய தனி ஜெபத்திலே அப்பா அதிகமாய் கனிகளை எதிர்பார்த்து அதிகமாய் தன் கனிகளை தேவனிடத்திலே கேட்டு பெற்றுக்கொண்டு அதை அவர்களுடைய வேலை ஸ்தலத்திலே, அவர்கள் போகிற இடத்திலே, அவ-, அவங்களுடைய தெருக்களிலே, அவங்களுடைய சபைகளிலே அப்பா அவங்க வெளிப்படுத்த நீங்க அவங்களுக்கு உதவி செய்யுங்க அப்பா. அந்த வார்த்தையை எங்களுக்கு தந்ததுக்காய் ஸ்தோத்திரம். இதன்படி நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்களை பலப்படுத்துங்கப்பா. உம்முடைய கரத்தினை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு மூலம் ஜெபக்கேளு பிதாவே, ஆமென்.